Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் மிட்டாய் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதாவது நிலக்கடலை பர்ஃபி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ரஷ்டாக பண்ணி அந்த பர்ஃபி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையிலலாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க நிலக்கடலை பர்ஃபி. ஆனால் அது வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது. அதை நம்ம வீட்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் வறுத்த நிலக்கடலைக்கு அரை டம்ளர் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஒரு டம்ளர் வறுத்த நிலக்கடலையை வந்து விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் க்ரஷ்டாக இருக்கணும், ஒரு க கரகரப்பாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் அந்த அரை டம்ளர் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இது உடம்புக்கு ரொம்பவே வந்து புரோட்டீன் சத்து இருக்குது நிலக்கடலையில், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு அது இதுன்னு வேறு சாக்லேட்டு கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரும். அது வரைக்கும் வந்து நீங்கள் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த சூட்டுக்கே வந்து அது நல்லா கரைஞ்சி வரும். அது வரைக்கும் நல்லா கலரி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சர்க்கரை கரைஞ்சி வர்றது. எனக்கு இந்த கடலப்பருப்பி வந்து வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து வீட்லேயே இந்த மாதிரி செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பாகுபதம் வந்துருச்சான்னு பார்க்கணும். பாருங்கள், நல்லாவே வந்து போட்ட சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி பாகு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்ததுக்கப்புறம் நம்ம நிலக்கடலை க்ரஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த வாணலில் ஒட்டாமல் வரும் அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் எடுத்து சூடாக இருக்கும் போதே போட்டுருங்க. ஆறிடுச்சுன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சூடாக இருக்கும் போது போட்டு தோசை கரண்டியை வச்சு நல்லா இப்படி வந்து தப்பையாக வந்து சரிசமமாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த சூடாக இருக்கும் போதே வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு வச்சுக்கலாம். ரவுண்டாக வேணும்னா அப்படியே ரவுண்டாக ஏதாவது மோல்டிங் வச்சு ரவுண்ட் ரவுண்டாக க கட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் வேணும் அப்படின்னா எதுனாலும் சூடாக இருக்கும் போதே பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி வந்து இது பண்ணியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து க அதை அப்படி எடுத்திங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு பீஸ் பீஸாக வரும். சூப்பரான கிறிஸ்ப் கிறிஸ்பியான நிலக்கடலை பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வீட்லேயே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.